சார்ஜர் இருக்காரு வெங்கடேஷ், அவர் சொல்றாரு பிரஸ் வந்துட்டாங்களா போங்க, இங்க தொட்டோம் அங்க தொட்டோம், இங்க அமுக்கணும் அங்க அமுக்கணும்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்றாரு.
கேமரா எங்கே இல்லையோ வெளில கூட்டு போய் இந்த பக்கத்தில் அந்த சந்தில் போயிட்டு அங்கே போயிட்டு அவரை வச்சு அடிச்சிட்டாரு. ரவுடிசம் பண்ணுறாங்க, தப்பு தப்பா. நீங்களே பார்த்துருப்பீங்க.
இங்க அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா இங்க அமுக்கிட்டோம் அங்க அங்க அமுக்கிட்டோம்னு போய் சொல்லுங்க மீடியா கிட்டன்னு சொல்றாங்க. வெங்கடேஷன் ஒரு இன்சார்ஜ் சூப்பர் மரியாதை கொடுக்குறாங்க உள்ள அந்த நிர்வாகம்.
ஒரு பிரச்சனை, ஒரு அடிதடி பிரச்சனை நடந்திருக்கு. Dinesh Master ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒருத்தர் அடிச்சிட்டாங்க, ஒரு மெம்பரை, ஒரு டான்ஸ் மாஸ்டரை. அதை பற்றி பேசுறதுக்காக தான் வந்து அதை பற்றி மேட்ரு எப்போ நடந்தது சொல்லுங்க.
இல்ல இல்ல, இது வந்து துணைத் தலைவர் வந்து இதுக்கு வந்து நிறைய தடவை வந்து லெட்டர் கொடுத்துருந்தாருங்க. நிர்வாகம் நம்மளே பேசி முடிச்சுக்கலான்னு. அவங்க அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு அவங்க ஆக்ஷன் எடுக்காததுனால துணைத் தலைவர் வந்து ஒரு மீட்டிங்கை கூட்டி இதுக்கு நியாயம் கேட்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லாமே ஒரு அஜெண்டா பாஸ் பண்ணி இங்கே கொண்டு வந்து கொடுக்க தான் வந்தோம். இங்கே வேற நாங்கள் யாரும் பிரச்சனை பண்ணுறதுக்கு வரல.
இந்த லியோ Scam கேள்விப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆச்சுன்னு. அதில் பைசா அடிச்சிட்டாங்க அது இதுன்னு. அப்போ கூட நான் Dinesh Master சொன்னேன், மாஸ்டர் உங்கள் மேலே பிரச்சனை கிடையாது, ப்ரோக்ராம் மாஸ்டர் தான் அமௌண்ட் வாங்கி தரணும், அதை தராமல் இருக்கிறதுனால அதில் நிறைய பிரச்சனை இருக்குது, அதையும் பார்க்கணும்னு சொன்னால் அதில் ஒரு டெசிஷன் எடுத்தால் அதுலேயும் கையெழுத்து போடல. இப்படி லைனாக ஒன்று ஒன்று போக போக கௌரி சங்கர்னு ஒரு மெம்பர், அவரும் Dance Master தான். அவர் என்ன பண்ணார், நீங்கள் பிரசிடெண்ட்டாக இருக்கிறதுக்கு அன்ஃபிட்னு ஒரு வார்த்தை சொன்னார். அன்ஃபிட் தப்பான வார்த்தையா? அன்ஃபிட் தப்பான வார்த்தை எனக்கு தெரிஞ்சு தப்பான வார்த்தை இல்லை. அன்ஃபிட்னு சொன்னார். நீங்கள் தலைவராக இருக்கிறதுக்கு அன்ஃபிட்டு, இவ்வளோ பிரச்சனை நடக்குது, நீங்கள் ஏன் ஒழுங்காக அதை வந்து கம்ப்ளைண்ட் எடுத்து நீங்கள் ஒழுங்காக டெசிஷன் எடுக்கணும்னு சொன்னால் அன்ஃபிட்னு சொன்னதுக்கு அவர் கனடாவில் இருக்கார். அந்த பையன் கனடாலேருந்து வந்திருந்தார். இங்கே வந்த உடனே இங்கே அவரை கூப்பிட்டு யூனியன் வந்திருந்தார். யூனியன் வந்த உடனே அவரை உள்ளே கூப்பிட்டு கமிட்டியில் வச்சு அவர் தப்பு பண்ணியிருந்தா அவரை கூப்பிட்டு தண்டிச்சிருந்தா தப்பே கிடையாது, தவறே கிடையாது. ஆனால் அவரை மெதுவாக யூனியன்லேருந்து வெளில கூப்பிட்டு வந்து கேமரா எங்கே இல்லையோ, யூனியன் ஃபுல்லாக கேமரா இருக்குது, கேமரா எங்கே இல்லையோ வெளில கூப்பிட்டு போய் இந்த பக்கத்தில் அந்த சந்தில் போயிட்டு அங்கே போயிட்டு அவரை வச்சு அடிச்சிட்டாரு. அவர் செக்ரட்டரி இன்னும் ஒரு 2-3 பேர் வச்சு அடிச்சிட்டாங்க. இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அவங்க என்ன நினச்சாங்க, கேமராவில் எங்கேயும் இல்லை பதிவாகலன்னு நினச்சாங்க. பட் எதிர் வீட்டிலேருந்து நல்ல வேலை எதிர் வீட்டிலேருந்து அந்த ஒரு பெரியவர் ஒருத்தர் கொடுத்துட்டார் வீடியோவை. அதை நாங்கள் ஜென்ரல் பாடியில் போட்டு காமிச்சோம். காமிச்சா தவறு கிளியராக தெரிஞ்சிருச்சு. இதுக்கு நான் மெதுவாக சொல்லிட்டு இருக்கிறேன். தலைவர்கிட்ட சொன்னேன், தினேஷ் கிட்ட, தினேஷ் மாஸ்டர்கிட்ட சொன்னேன், ஏங்க நீங்கள் பொதுக்குழு கூட்டு நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்களோ என்ன கேட்குறீங்களோ தகுதியான முறையில் அதை முடிங்கன்னு சொன்னேன். இழுத்துக்கிட்டு வந்து இழுத்துக்கிட்டு வந்து இழுத்து வந்து அவர் வந்து நிர்வாகத்தில் இருக்கக்கூடாது, ரிசைன் பண்ணணும், அடுத்த எலெக்ஷனில் நிற்கக்கூடாது. அதை கொண்டு வந்து இங்கே கொடுக்கலான்னு வந்தால் ரவுடிசம் பண்ணுறாங்க. தப்பு தப்பா நீங்களே பார்த்துருப்பீங்க. உங்களை உள்ளே விட்டாங்களா? இது எங்களுக்கும் யூனியன் தானே, எல்லாரும் உள்ளே போய் பேசலாம்ல. அதை விடலாம். அவங்க உள்ளே விடாமல் வேணுன்ட்டே லேடிஸை வச்சு சென்டிமெண்ட் பண்ணணும்னு சொல்லி லேடிஸையே திட்டுறாங்க.
இல்ல இல்ல, தவறான தகவல்கள் எல்லாம் வந்து மீடியாவுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
நாங்கள் அப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோம்னு போய் சொல்லுங்கன்னு நக்கல் அடிக்கிறாங்க.
இப்போ எக்ஸாம்பிள் எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணுறோம் வச்சுங்களேன், அடுத்த நிர்வாகம் வரும்போது அவங்க கிட்ட சொல்லிட்டோம், நாங்கள் நடந்து போச்சு, நாங்கள் இதை மன்னிச்சிருங்க, எங்களுக்கு எடுத்த நடவடிக்கை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க, இல்லை எங்களுக்கு ரத்து பண்ணுங்க சொன்னால் பொதுக்குழு எடுத்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்றைக்கி நாங்கள் தனிப்பட்ட நபர் நேற்று ஒரு தீர்மானம் எடுத்துகிட்டு ஒரு பொதுக்குழு எடுத்துகிட்டு இப்போ நாங்கள் வந்து அது ரத்து அப்படின்னு இவங்க தனியாக அண்டர்ஸ்டாண்டிங் நாங்கள் 4 பேர் பேசிட்டு முடிவு பண்ண முடியாதுல்ல. அப்போது அது தனி, அது ஒரு அதுவே ஒரு நாங்களும் எகென்ஸ்ட் ஒரு ரூல் போகிற மாதிரி ஆகிடுதுல்ல. ஸோ அதை எங்களால் பண்ண முடியாது, அதுதான் விஷயம்.
வணக்கம், நான் நடிகை அனுராதா, உங்க டாக்டர் அபிநயஸ்ரீ பேசுகிறேன். நானும் இந்த யூனியனில் ஒரு மெம்பர் தான். இங்கே வந்து இதுக்கு முன்னாடி சொன்னாங்கல்ல, பாலியல் பிரச்சனையாச்சு மாறி இதுக்கு முன்னாடி இருந்த பிரசிடென்ட் அப்படின்னு, அதில் வந்து இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. எங்கள் யூனியனில் ஒரு ரூல் இருக்குது. யூனியனில் கார்டு எடுத்த பிறகு துபாய்க்கு போய் யார் டான்ஸ் ஆடினாலுமே கார்டை கேன்சல் பண்ணுவோம், அது அவுட் ஆஃப் ரூல். அதை வந்து இங்கே சில கேர்ள்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை இவங்க அதை கேள்வியே இது வரைக்கும் கேட்கல. எந்த பிரச்சனை அந்த கேள்வியை கந்தாஸ் மாஸ்டர் கேட்டிருக்காரு, சில பேர் கேட்டிருக்காங்க. கேட்டதுக்குமே அடிக்க வர்றது, அதை நிராகரிக்கிறது, அதை பற்றி பேசாமல் இருக்கிறது, இது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் Leo matter 35 lakhs scam நடந்திருக்குன்றதை கண்டுபிடிச்சாச்சு, ப்ரூஃபோட இருக்கு. அதுக்கப்புறம் இவர் கௌரி சங்கர், அவரும் ஒரு கோரியோகிராஃபர் தான். டான்சரோ கோரியோகிராஃபர் யாராக இருந்தாலும் மெம்பர் மெம்பர் தான். பெரிய கோரியோகிராஃபர் சின்ன கோரியோகிராஃபர்லாம் இங்கே இடம் கிடையாது. அவரை வந்து ஒரு பேச்சுவார்த்தை இல்லாமல் கை வச்சுட்டு அதுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கு. இவர் வந்து பிரசிடென்ட் தானே Dinesh Master, எங்க Dinesh Master தானே, வந்து ஒரு சாரி அவர் கேட்டுட்டார்னா, ப்ளஸ் யாரெல்லாம் இவர் கூட சேர்ந்து நிர்வாகத்தில் கை வச்சாங்களோ வந்து அதுக்கு பதில் சொல்லிட்டாங்கன்னா முடிஞ்சிடும். இது எதுக்குமே நான் சொன்ன எந்த ப்ராப்ளத்துக்குமே பதில் சொல்லாம அதை தள்ளி போட்டு தள்ளி போட்டு தள்ளி போட்டு எப்போ போனாலும் ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி அதை இது பண்றாங்க. நாங்க ரூல்ஸ் பிரகாரம் எங்க பைலால இருக்கிற பிரகாரம் தான் அதை நாங்க ஃபாலோ பண்றோம். எதுவுமே ரூலை தாண்டி அகைன்ஸ்டா நாங்க எதுவுமே பண்ணல. நாங்க வந்து 2 நாள் முன்னாடி மீட்டிங் வச்சிருந்தோம், வரன்னார், வரல. இன்னைக்கு வந்தோம். இன்னைக்கு மீட்டிங் ஸ்டார்ட் ஆன 10 நிமிஷம் கூட கிடையாது, உடனே அடிதடி சண்டை. அங்க இருக்கிற கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாம் அசிங்க அசிங்கமா பேசுறது, அடிக்க வருது. பிரஸ் வரீங்க, டோரை மூடி கெலட்டா பண்றாங்க. அதுல ஒரு இன்சார்ஜர் இருக்காரு வெங்கடேஷ், அவர் சொல்றாரு பிரஸ் வந்துட்டாங்களா போங்க, இங்க தொட்டோம் அங்க தொட்டோம், இங்க அமுக்கணும் அங்க அமுக்கணும்னு போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்றாரு. அராஜகம் பண்றாங்க. நியாயம் தான் கேட்கிறோம். ஒரு நிர்வாகத்துல இருக்கிற தலைவர் அவர் 1000 பேருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். அவருக்கு தேவையானவங்களுக்கு ஒரு மாதிரியும் தேவையில்லாதவங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தா அப்புறம் அவர் ஃபிட் இல்லாதவர் தானே. இதை கேள்வி கேட்கிற எங்களை பிரச்சனை பண்றாங்க, அசிங்கமா கேவலமா நடந்துக்கிறாங்க.
ஒரு தள்ளுமுள்ளு நடந்தது உண்மைதான். அது என்னன்னா, ஒரு கனடால இருக்கார் அவரு. நம்ம ஒரு Dance Master தான். பட் அவர் இங்க பண்றது இல்லை. அவர் கனடா போய் செட்டில் ஆயிட்டாரு. அவர் மோர் தென் 25, 22, 25 years அங்கே தான் இருக்காரு. அவர் கனடால என்ன என்ஆர்ஐ கேட்கலான்னு சொன்னது. கனடால என்ன என்ஆர்ஐ, அவர் இப்போ என்ஆர்ஐ ஆயிட்டாரு. ஸோ அவரை வந்து அவரை வந்து இப்போ வெளியூரில் இருக்கிறவங்க ஒரு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் போடுங்க போடுங்கன்னு அவரை இன்சிஸ்ட் பண்ணி அவர் அங்கேருந்து வாய்ஸ் நோட் போடுவார். எப்படின்னா, அன்ஃபிட் பிரசிடென்ட், அன்ஃபிட் தலைவர், நீங்கள் இதுக்கு லாய்க்கு இல்லை, நீ ஏன் இங்கே இருக்கீங்க? ஏன்னா அன்ஃபிட்ன்றது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தகுதியற்றவர்னு நான் நினைக்கிறேன், அப்படித்தானே? அப்போ தகுதியற்றவர்னும் போது அந்த எனக்கு அது பயங்கரமாக இதுவாகுது. ஏன்னா நான் எதில் தகுதி இல்லை எனக்கு தெரியல. அப்போது அவர் தகுதியற்ற பிரசிடென்ட், அவர் எதுக்கு இங்கே, அவர் போக சொல்லுங்க, அவர் யார் பிடிச்சிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் அடிக்கடி எனக்கு வாய்ஸ் நோட் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் முடிச்சதுக்கப்புறம்னா கூட நான் எடுத்து தருவேன் எல்லாம். அப்போது இந்த மாதிரி சொல்ல சொல்ல ஒரு நாள் அன்னைக்கு நான் இங்கே ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கேன். எப்போவுமே 93ல் வந்ததுலேருந்து என் ப்ராக்டிஸ் எல்லாமே இங்கே தான் பண்ணுறது. அப்போ இங்கே ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கும்போது காலையில் இன்னொரு கமிட்டி மெம்பர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன். அவர் இப்போ இல்லை, அங்கே இருக்கார் அவர். அப்போ அவர்கிட்ட நான் சொல்லிட்டு இருந்தேன், ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்க, என்னடா இந்த மாதிரி பேசுகிறாங்களே ஏன் அப்படின்னு அவர்கிட்ட கேளுங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் அவர் இங்கே இருக்கார். நம்ம கமிட்டி வச்சிருக்கோம், கமிட்டியில தான் கூப்பிட்டு பேசலாம்னு நினைச்சோம். அவர் ஹாஃப் அன் ஹவர்ல இங்கே இருக்கார். சரி, நானும் அவர்கிட்ட கேட்டேன். அன்னைக்கு பார்த்து என் டாக்டர் இங்கே வந்திருக்கு, அவர் காலேஜ் லீவ் விட்டாங்க. அப்போ அவளும் இங்கே வந்திருக்கா என் ரிஹர்சல் பார்க்க. சரி, இங்கே வாசல்லே ஆர்குமெண்ட் நடக்குதுன்ட்டு தான் நான் தான் வெளியில போய் பேசலாம் வாங்கன்னு வெளியில கூப்பிட்டு போய் பேசினேன். வெளியில ஒரு 20 மினிட்ஸ் தான் சும்மா ஆர்குமெண்ட் போயிட்டு இருக்கு. அப்போ 1-2 தகாத வார்த்தைகள் பேசும்போது யாரா இருந்தாலும் கொஞ்சம் இதுவாகும். அப்போ கழுத்தை பிடிச்சி தள்ளுன்னு சொல்றதெல்லாம் இல்லை, தள்ளல. ஒருவேளை இப்படி தள்ளி இருந்தா டக்குன்னு இப்படி கோவமா திரும்புவாங்க யாரா இருந்தாலும், அது நேச்சர். இப்படி தள்ளனா டக்குன்னு இப்படி திரும்புவாங்களா இல்ல? அது நிறைய எடிட் பண்ணி தான் இருக்கு. இல்ல நிறைய எடிட் பண்ணி, இல்ல மியூசிக் எல்லாம் போட்டு எடிட் பண்ணி கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணி இருக்கு. ஒரிஜினல் வீடியோ இருக்கு, நான் தர சொல்றேன்.
ஆக்சுவலா என்னன்னா அங்க பேசிட்டு இருந்தாங்க தலைவரும் அவங்களும் பேசிட்டு இருந்தாங்க.
முடிக்கட்டும் சக்கரை,
நான் செக்ரட்டரி, நான் தனியாக தான் ஓரமா நின்றுட்டு இருந்தேன். வாங்க கமிட்டியில பேசிக்கலான்னு போது இல்லை பேசிட்டு இருந்தாங்க. அப்போ தலைவர் ஒரு டவுட்டுக்காக என்னை கூப்பிட்டார். இது மாதிரி ஒரு மாஸ்டருக்கு ஒரு பிரச்சனைனா மாஸ்டர் மீட்டிங் தனியா போடணுமா அப்படின்னு. அது மாதிரி நம்ம சங்கத்துல, எங்க சங்கத்துல வந்து மாஸ்டருக்குன்னு தனியா ஒரு மீட்டிங் போட மாட்டோம். அது அவங்களோட வளர்ச்சிக்காக போடுமே தவிர ஒரு பிரச்சனைனா எல்லாமே மெம்பர்ஸ் தான். இப்போ கமிட்டி மீட்டிங் வைப்போம், அதுக்கப்புறம் பொதுக்குழு, இதுதான் எங்களோட ரூல். அதுல வந்து மாஸ்டர் மீட்டிங்ல தான் நான் பேசுவேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன் அது மாதிரி ரூல் கிடையாதுங்க. அப்போ அவரு என்னை வந்து ஒரு தகாத வார்த்தையில பேசி சட்டையை பிடிச்சார்.
என்ன சொல்லிடுறேன்.
பிடிக்கும் போது நான் அதை ஸ்ட்ரகிள் பண்றேன், பிடிக்காதீங்க தட்டி விடுறதுக்கு பண்ணும்போது தான் தலைவர் வந்து அதை தட்டுறாரு அவரை. அதை தான் இவங்க வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க.
அதாவது இந்த பேச்சுவார்த்தை முத்தி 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 போய் தகாத வார்த்தைகள் பேசி இவரை நாக்க கடிக்க, இவரை சட்டையை பிடிச்சி இழுக்க, நான் அவரை பிடிச்சி இப்படி தள்ளி விட, அவர் தள்ளி விட்டவர் இப்படி போனாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன இது பண்ண வர, அப்புறம் என் கூட இருக்கவங்க அவரு தள்ள, ஒரு தள்ளு முள்ளாச்சு. அது என்னன்னா, லியோ படம் வந்து இவ்வளோ நான் 25 வருஷம் ஆயிடுச்சு மாஸ்டர் ஆகி.
ஃபர்ஸ்ட் டைம் லியோ படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1600 Dancers வச்சு பாட்டு எடுத்துட்டு இருக்கோம். நம்ம யூனியனோட ஸ்ட்ரென்த்து 840. இதில் வெளியூர் போய் செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க, கல்யாணம் ஆகி செட்டில் ஆனவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ நிறைய அந்த மாதிரி வர முடியல, அவங்களெல்லாம் பண்ண முடியாது. செட்டில் ஆனவங்க, குழந்தை பெற்று அந்த மாதிரி செட்டில் ஆனவங்க. ஸோ நமக்கு இருந்தது 500 சில்லறை, 500 சில்லறையா, 500 சில்லறை Dancers நம்ம சங்கத்துலேருந்து வந்துட்டாங்க. ப்ளஸ் என்னன்னா அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா வெளியாளுக்கு போய் தான் ஆகணும், வெளி மெம்பர்ஸ்க்கு போய் தான் ஆகணும், அதாவது நான் மெம்பர்ஸ் போய் தான் ஆகணும். அப்போ அந்த மாதிரி கட்டத்தில் நம்ம கேரளாலேருந்து, கேரளா யூனியன்லேருந்து, ஆந்திரா யூனியன்லேருந்து, ஹைதராபாத் யூனியன்லேருந்து, சாரி அதான் ஹைதராபாத் யூனியன், கேரளா யூனியன், இந்த மாதிரிலாம் எடுத்து, கர்நாடகா யூனியன் இந்த மாதிரி எடுத்து பண்ணுவோம்னா அது வந்து அவங்கள வர வைக்கிறது, அவங்கள திருப்பி தங்க வைக்கிறது, இதெல்லாம் நம்ம அதிக சுமையை கொடுக்குறோம் ப்ரொடியூசர்ஸ்க்கு. அப்போ அப்படி நினச்சி வேணான்ட்டு இங்கே கிளாஸ் கிளாஸாக போய் நம்ம நிறைய டான்ஸ் கிளாஸ்லாம் இருக்கும், அந்த மாதிரி நான் மெம்பர்ஸ்லாம் வர வச்சு தான் இந்த பாட்டை எடுத்தோம். இந்த பாட்டை எடுத்ததுக்கப்புறம் இந்த பேமெண்ட் இஷ்யூ லேட்டாக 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 இந்த பேமெண்ட் வரலன்னு ஒரு இஷ்யூ வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் சேர்ந்து, அதாவது மெம்பர்ஸ்க்கு ஒரு பேமெண்ட், மெம்பர்ஸ்க்கு ரெகுலர் பேமெண்ட், அவங்களுக்கு கவுன்சில் கூட நாங்கள் வருஷம் வருஷம் எவ்ரி இயர் ஒரு அக்ரிமெண்ட் வரும். அந்த அக்ரிமெண்ட்ல ஃபிக்ஸ் பண்ண பேமெண்ட் தான் மெம்பர்ஸ்க்கு. அப்போ அதை ஃபிக்ஸ் பண்ணி தான் மெம்பர்ஸ்க்கு பேமெண்ட் போகுது. மெம்பர்ஸ் பேமெண்ட் ப்ரொடியூசர் டைரக்டா இங்க யூனியனுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. எப்பவுமே எல்லா டான்ஸ் மாஸ்டரோட சாங்கும், அதாவது ஷோபி மாஸ்டரா இருக்கட்டும், Kalyan Master, எந்த மாஸ்டரா இருக்கட்டும், அவங்க பேமெண்ட் த்ரூ யூனியனுக்கு வரும். த்ரூ யூனியன்ல இருந்து டைரக்ட் மெம்பர்ஸோட அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அது ஒரு சார்ட் கொடுப்பாங்க. அந்த சார்ட்ல அவங்களுக்கு லோன் இருக்கா, அவங்க ஏதாவது வாங்கியிருக்காங்களா, இல்ல அவங்க பேர் என்ன வாங்குவாங்க, லோன், எஜுகேஷன் லோனுக்கு இல்ல சந்தா கட்டலையா, இதெல்லாம் செக் பண்ணி அதை பிடிச்சிக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் அவங்களுக்கு அக்கௌண்ட்ல போயிடும். இது Dancers யூனியனோட ரெகுலேஷன். இதுக்கு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க மேல. நீங்க ஒரு வாட்டி போகும்போது மேல போய் பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்டாஃப்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்ப இந்த நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு ரெமுனரேஷனை ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலும் ஃபெப்சியும் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்க. டிஸ்கஸ் பண்ணி நான் மெம்பர்ஸ்க்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்றாங்க, 60% ஃபிக்ஸ் பண்ணி இப்ப இந்த பேமெண்ட்டை ப்ரொடியூசர்ஸே தான் போடுறாரு. அப்போ இவங்களோட பேங்க் அக்கௌண்ட் லிஸ்ட் எல்லாம் நம்ம வந்து ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்தாச்சு. இப்ப ப்ரொடியூசர் ஆபீஸ்ல இருந்தா அவங்களுக்கு டைரக்டா அவங்க அவங்க அக்கௌண்ட்டுக்கு போச்சு. இது நடந்தது. இதுக்கப்புறம் இதுல என்ன தவறுன்றது எனக்கு தெரியல. இன்னொன்னு சொல்றேன், உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு பேட்டான்னு ஒன்று கொடுப்பாங்க, வந்து போகும்போது ஒரு கன்வென்ஷன் ஒன்று கொடுப்பாங்க. இப்போ இவங்களை இப்போ 1600ன்னா பாருங்க எவ்வளவு பேர், ஒரு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 சில்லற நான் மெம்பர்ஸ் இருக்காங்க. இப்போ இவர் ஒரு ட்ரெஷரர்னும் போது இவர் ஒரு இன்சார்ஜ் கொடுப்பார். இவர் என்ன போவார், அவங்கவுங்களை கூப்பிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருவாரு. அவங்க என்ன பண்ணுவாங்க, 50 இன்சார்ஜ் கிட்ட இருக்காங்க.
ஒரு 50 இன்சார்ஜ் இருக்காங்க.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ பேருக்கும் கொடுத்து கொடுத்து வவுச்சரை கொடுத்து
ஒரு ஆளே கொடுக்க முடியாது, அதனால 50 பேர்கிட்ட கொடுத்துருவாங்க. அது ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
வவுச்சரை கொடுத்து அவங்க அவங்ககிட்ட சைன் வாங்கி கொடுத்துரு, இந்த காசை கொடுத்துருன்றாங்க. இதுக்கப்புறம் நம்ம அது எங்க போச்சு, அவங்களுக்கு கரெக்டா போச்சா, என்ன ஏது, எப்படி பிடிக்க முடியும், எப்படி செய்ய முடியும், இதுதான் என் வேலையா? நான் பாட்டு எடுப்பேனா, அங்க இருக்கிற ஆர்டிஸ்டை நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுவேனா, அங்க இருக்கிற டைரக்டரை திருப்தி பண்ணுவேனா, ப்ரொடியூசரை திருப்தி பண்ணுவேனா? ஒரு Dance Master பாட்டு எடுக்கிறேன்னா சாதாரண விஷயம் இல்லை. நான் போய் முதல்ல ப்ரொடியூசர் திருப்தி ஆகணும். திருப்தி ஆனாதான் எனக்கு கிடைக்கும். ரெண்டாவது கேமராமேன் திருப்தி ஆகணும். அவரு திருப்தி ஆனாதான் கரெக்டா ஷார்ட் வைப்பாங்க. மூணாவது டைரக்டரும் சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். அவரு சாட்டிஸ்ஃபைட் ஆனால் அடுத்த படத்துக்கு என்ன கூப்பிடாரு, இல்லை அவரு கூப்பிட மாட்டாரு. இதையும் மீறி அங்க ஆடுற ஒரு ஹீரோ திருப்தி ஆகணும். இது நாளும் அங்க சாஃப்டா போனாதான் நான் நிம்மதியா அங்க பாட்டு எடுக்க முடியும். அதுல ஒருத்தருக்கு இதுனா கூட அங்க நிம்மதியா நான் பாட்டு எடுக்க முடியாது. ஸோ ஒரு டான்ஸ் மாஸ்டரோட சுச்சுவேஷன் அது. இது இல்லாம இவ்வளோ டான்சர்ஸை ஹேண்டில் பண்ணும், என்னோட Dancers 500 பேரை. இது இல்லாம நான் மெம்பர்ஸ் ஹேண்டில் பண்றதுன்றது அன்னைக்கு நான் பட்ட கஷ்டம். ஜிய நான் ஜீனை தான் சொல்லுவேன். ஜியை பார்த்தோன்னே அப்படி எல்லாம் முன்னாடி ஓடி வந்துருவாங்க. திருப்பி முதல்ல இருந்து அவங்களெல்லாம் பின்னாடி கொண்டு போய் செட் பண்ணி பண்றதுக்குள்ள அவ்வளோ. ஸோ நான் இதை எப்படி அதெல்லாம் நான் பார்க்க முடியும் டெய்லி சொல்லுவேன். இல்ல எனக்கு தெரிஞ்சு இங்க பாருங்க, நான் ஒருத்தரை எனக்கு தெரிஞ்சு இந்த 2 வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு யாரு மேலையும் நடவடிக்கை கூட நான் எடுத்ததில்லை. ஆனா என்ன சில பேர் என்ன சொல்றாங்க, அதுதான் தப்பு, ஒரு தலைவர்னா ஸ்ட்ராங்கா இருக்கணும், நீ ஏன் ஸ்ட்ராங்கா இல்ல, அதனாலதான் இதெல்லாம் நடக்குதுன்னு என்ன திட்டுறாங்க வெளியில. ஆனா நான் ஸ்ட்ராங்கா இல்ல, நான் ஒருத்தனை வேலை செய்யக்கூடாதுன்னு சொன்னா நான் என்ன யோசிக்கிறேன்னு சொல்லுங்க. நான் யாரு மேலேயும் நடவடிக்கை இல்லை. ஒரே ஒருத்தர் மட்டும் ஒரு மாசம் தான் எடுத்தேன். ஒரு ஷூட்டிங்ல தப்பு பண்ணான்னு. அப்ப கூட அவரை இன்சார்ஜ், அதாவது கோஆர்டினேட் தான் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன். ஆடலாம், நீ ஆடு சம்பாரிச்சுக்கோ உன் ஃபேமிலி பத்தி, ஆனா நீ இன்சார்ஜ் பண்ணாதுன்னு தான் அவருக்கு ஒரு கண்டிஷன்ல ஒரு 1 மந்த் போட்டேன். பட் நான் யாரையும் தண்டிக்க மாட்டேன், உங்களை சஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அவன் வேலையை நிறுத்தினா ஒரு மாசம் 2 மாசம் அவன் இல்லை, அவன் குடும்பமும் கஷ்டப்படும், அவன் பிள்ளையும் கஷ்டப்படும். அவங்க சாபத்தெல்லாம் வேற நான் எடுத்துட்டு போகணுமா, இவனை கட்டிக்கிட்டது இல்லாம அவங்க சாபத்தையும் நம்ம எடுத்துட்டு போகணுமான்னு நான் அவ்வளவு டீப்பா யோசிப்பேன். ஒருத்தனை நான் அடிச்சா கூட, நான் அன்னைக்கு தொட்டது கூட நான் வருத்தப்பட்டேன். தள்ளு முள்ள ஆச்சுன்னு நான் இப்படி பண்ணேன்னு சொன்னேன்ல, அதுக்கு கூட வருத்தப்பட்டேன். ஏன்னா நம்ம இன்னைக்கு இவ்வளவுதான் நம்ம யோசிக்கிறோம், நம்ம டீப்பா யோசிக்கிறதுல. ஏன்னா ஒரு தாய், ஒரு அம்மா வந்து எந்த பிள்ளையும் அடி வாங்குறத விரும்பாது. ஒரு அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவன் எவ்வளவு ஃபீல் பண்ணுவான், எவ்வளவு வயிறு எறிவா, என்னடா என் பிள்ளை அடிச்சிட்டானே நான் கூட ஃபீல் பண்ணுவாங்களா இல்லையா, அது யாருக்கு வந்து சேரும், எனக்கு சேரும். நான் அதையும் யோசிப்பேன். அப்போ அந்த தாய் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதே தான் ஒரு மனைவியும், என் புருஷனை அடிச்சிட்டாங்கன்னா விட்டுருவாங்களா, விட்டு கொடுப்பாங்களா, தாங்குவாங்களான்ற நான் அதெல்லாம் கூட யோசிப்பேன். யோசிச்சதா யாரையும் தண்டிக்கல நான். சத்தியம் இதுதான். நான் அவ்வளோ ஒரு விஷயம் நான் பண்றேன்னா அவங்க எல்லாத்தையும் நான் யோசிச்சு தான் பண்ணுவேன். அது எப்படி சொல்றது தெரியல, எனக்குள்ள அது இருக்கு, எனக்கு தெரியல. ஸோ அவ்வளோ யோசிச்சு நான் பண்ணுவேன். ஆனா என்னை திட்டுறாங்க, நீ எல்லாமே என்னை திட்டுவாங்க, நீ பாவம் பார்த்து பாவம் பார்த்தா இப்படி இருக்குது.